இப்போ நம்ம வந்து அரவிந்தரோட பூரண யோகம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஆத்மா வந்து பிறவி சூழலிருந்து விடுவிச்சு மோட்சம் அடைய செய்வதே எல்லா யோகங்களுடைய லட்சியம். அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பூரண யோகம். பூரணம்னா முழுமை, நிறைவு. நம்ம கோடி சுவாமிகள் கூட பரிபூரணம் பரிபூரணம் தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்த யோகம். யோகம்னா என்னன்னா இணைதல். ஆன்மாவை பரமாத்மாவோடு இணைப்பதே யோகம், பூரண யோகம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து நம்ம அரவிந்தர் சொல்லும் பூரண யோகம் அப்படின்னு என்ன அப்படின்னம்னா, பூரண யோகத்தின் லட்சியம் வந்து அரவிந்தர் சொல்றது என்ன, இறைவ இறைவனின் பணியை இந்த உலகத்தில் வந்து நம்ம பூர்த்தி செய்வது. அந்த இறைவனின் பணியை இந்த உலகத்தில் நம்ம பூர்த்தி செய்யறதுக்கு நமக்கு என்ன வேணும்னா விடுதலை அடைந்த ஆன்மா வேணும். அந்த விடுதலை அடைந்த ஆன்மா வந்து நம்ம உடலிலேயே தங்கி இருக்குன்னு சொல்றாரு. விடுதலை விடுதலை அடைந்த ஆன்மா வேணும், அந்த ஆன்மா உடலிலேயே தங்கி இருக்கணும்னு சொல்றாரு. இந்த யோகத்துல ஆத்மாவிற்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து நம்ம ஆத்மாவிற்கு விடுதலை கொடுப்பதற்கு முன் வந்து நம்ம என்ன பண்ணா உடலுக்கும் மனதிற்கும் பூரண விடுதலை வந்து கொடுக்கணும். ஒரு உடலுக்கும் மனதிற்கும் பூரண விடுதலை வந்து கொடுக்கணும். அப்போது நம்ம பூரணமாக அந்த உடலுக்கும் மனதுக்கும் விடுதலை கொடுக்கணும்னா நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னா பொய்மையை வந்து விடணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அதாவது பொய்மையை வந்து விட்டுட்டோம்னா உடலும் உடலுக்கும் மனதிற்கும் ஒரு பூரண விடுதலை கிடைக்கும். அது மூலியமா நம்ம ஆத்மாவிற்கு விடுதலை கிடைக்கும். இந்த மாதிரி கான்செப்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த உடலையும் மனதையும் வந்து நம்ம தூய்மைப்படுத்துவதன் வாயிலாக என்ன நடக்கும் அப்படின்னம்னா ஆத்மாவுக்கு வந்து மாயையிலிருந்து விடுதலை கிடைக்குது, சாங்கியங்களிலிருந்து விடுதலை கிடைக்குது. இதுவே வந்து பூரண யோகத்தோட நெறின்னு சொல்லி அரவிந்தர் வந்து சொல்றாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மா. ஆத்மா வந்து இறைவனின் கருவி, அகங்காரம் இருளின் கருவி. ஆத்மா வந்து இறைவனின் கருவி, அகங்காரம் வந்து இருளின் கருவி. உடலை உடலையும் மனத்தையும் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அகங்காரத்திலிருந்து விடுவிக்கணும். அகங்காரம் இருளின் கருவி. அந்த அகங்காரத்துக்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா பொய்யான எண்ணங்கள், உணர்ச்சிகள், செயல்கள், இதோட பல கூறுகளே அகங்காரம். பொய்யான எண்ணங்கள், உணர்ச்சிகள், செயல்கள், இதோடைய பல கூறுகளே வந்து அகங்காரம். இப்போ இந்த அகங்காரம் போச்சுன்னா இருள் அழிஞ்சிரும். இந்த அகங்காரம் போச்சுன்னா இருள் அழிஞ்சிரும். இந்த இருள் அழிஞ்சிருச்சுன்னா நம்ம ஆன்மா, நம்ம ஆன்மாவை சூழ்ந்துள்ள, இந்த வேர்டு தான் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றாரு, நம்ம ஆன்மாவை சூழ்ந்துள்ள ஆணவ மலம் வெளியேறும்னு சொல்றாரு. அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. ஆண அந்த மா அந்த ஆணவத்தை வந்து ஆணவ மலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சைவ சித்தாந்தத்தில் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமாம். இப்போ ஆத்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆத்மா என்பது ஒவ்வொரு மனிதனிட மனிதன்ட்டையும், அதான் ஒவ்வொரு மனிதனுடைய மனிதனு மனிதன்ட்டு இறைவனின் பிரதிநிதியாக இருக்கிறது ஆத்மா. அப்போ வந்துட்டு அப்படி நமக்குள்ள இருக்கிற ஆத்ம ஒளியை வந்து நம்ம ஒரு சாட்சி பாவனையாக வச்சுக்கிட்டு, நமக்குள்ள இருக்கிற ஆத்ம ஒளியை நம்ம ஒரு சாட்சி பாவனையாக வச்சுக்கிட்டு, நமக்குள்ள தோன்ற அந்த ஆணவத்தையும் அகங்காரத்தையும் பொய்மையும் உணர்ச்சிகளையும் சாங்கியத்தை எல்லாத்துலேயும் வந்து நம்ம எப்பெல்லாம் தவறுகள் நமக்குள்ளே செய்கிறோமோ அப்போ அந்த ஆத்ம ஒளியை ஒரு சாட்சி பாவனையாக வச்சுக்கிட்டு அதை நம்ம வந்து அந்த அகங்காரத்தை அழிச்சோம்னா நம்மளுடைய நம்மளுடைய ஆத்மா வந்து அதான் நம்ம அதுக்கிட்ட வந்து சரணடைய முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அந்த சரணடைய அந்த ஃபஸ்ட்டு அந்த மாதிரி சரணடையும் போது நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக அந்த தூய்மையான உடலும் தூய்மையான மனமும் ஃபஸ்ட்டு கிடைச்சிருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆத் இது மூலியமாக நமக்கு ஆத்மாவுக்கு விடுதலை கிடைக்குது. இதுவே வந்து அரவிந்தர் பார்வையில் வந்து அவர் அவர் இதுவே வந்து அரவிந்தர் பார்வையில் வந்து அது முழுமையான சரணாகதின்னு சொல்றாரு அவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா யோக மரபுப்படி வந்து உலகத்துக்கு உலக அதாவது யோக மரபுப்படி உலகத்துக்கு ஒரு ஆண் ஒரு ஆத்மா உண்டு, இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு ஆத்மா உண்டு. யோக மரபுப்படி இந்த உலகத்துக்கு ஒரு ஆத்மா உண்டு, பிரபஞ்சத்திற்கு ஒரு ஆத்மா உண்டு. ஆனால் அரவிந்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதனுடைய ஆத்மாவிற்கு இந்த இரண்டு அம்சங்களும் உண்டுன்னு சொல்றாரு. இப்போ ஒரு ஒரு மனிதன் வந்து தன்னை ஆத்மாவாக அறிஞ்சு, அதாவது தன்னை ஒரு மனிதன் வந்து தன்னை ஆத்மாவாக அறிந்ததுடன் இல்லாமல் ஆஹ் அவர் வந்து யோகியாக மாறணும் அப்படின்னா, ஒரு எளிய சாதகன் வந்து யோகியா மாறணும்னா அவன் தன்னை வந்து பிரபஞ்சத்தை பிரபஞ்சத்தோட ஆத்மாவாக உணரணும். பிரப பிரபஞ்சத்தோட ஆத்மாவாக உணரணும். A centre of universal soul அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் அந்த பரம்பொருளை வந்து நம்ம இரண் அதாவது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு மனிதன் தனக்குள்ள இருக்கிற ஆத்மாவை உணரணும், பிரபஞ்சத்தில் இருக்கிற ஆத்மாவை உணரணும், அதற்கு அப்பால் உள்ள பரம்பொருளை உணரணும். அதற்கு அதாவது நமக்கு உலகத்துல நம்ம நம்மளுடைய ஒரு சிம்பிளா சொல்லணும்னா தனக்குள் இருக்கிற ஆன்மாவையும் பிரபஞ்சத்தில் இருக்கிற ஆன்மாவையும் அப்பாலுக்கு அப்பால் உள்ள இறைவனையும் பரமாத்மாக பரமாத்மாவாக உணர்தலே பூர்ண யோகத்தின் முதல் படின்னு சொல்றாரு. Thank you.